நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபாகமத்திலிருந்து கோடிட்ட இடங்கள். எஸ்போனில் குடியிருந்த எமோரியரின் ராஜாவாகிய டேஷ் சீகோன். அஸ்தரோத்தில் குடியிருந்த பாசானின் ராஜாவாகிய டேஷ் ஓக். டேஷ் என்னும் பெரிய நதி வரைக்கும் போங்கள். ஐபிராத்து நதி. உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை டேஷ் பண்ணினார், பெருக பண்ணினார். இந்நாளில் நீங்கள் டேஷ் போல திரளாயிருக்கிறீர்கள், வானத்து நட்சத்திரங்களைப் போல. நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் டேஷ் அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆயிரம் மடங்கு. ஆணையிட்டு கொடுத்த அந்த தேசத்தை டேஷ் கொள்ளுங்கள் என்றார். சுதந்தரித்து கொள்ளுங்கள். அக்காலத்திலே நான் உங்களை நோக்கி, நான் ஒருவனாக உங்கள் டேஷ் தாங்கக்கூடாது பாரத்தை. உங்கள் டேஷ் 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 நான் ஒருவனாய் தாங்குவது எப்படி? வருத்தத்தையும் பிரயாசத்தையும் வழக்குகளையும். நான் உங்களுக்கு அதிபதிகளை ஏற்படுத்தும் பொருட்டு உங்கள் கோத்திரங்களில் டேஷ் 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 உள்ளவர்கள் என்று பெயர் பெற்ற மனிதரை தெரிந்து கொள்ளுங்கள். ஞானமும் விவேகமும் அறிவும். நியாயத்திலே டேஷ் பாராமல் பெரியவனுக்கு செவி கொடுப்பது போல டேஷ் செவி கொடுக்க கடவீர்கள். முகதாட்சணியம் பாராமல் சிறியவனுக்கும். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கும் எமோரியரின் டேஷ் வந்து சேர்ந்தீர்கள், மலைநாடு மட்டும். உங்களுக்கு டேஷ் காரியத்தை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள், நான் அதை கேட்பேன். கடினமாயிருக்கும் காரியத்தை. நீ போய் அதை சுதந்தரித்துக் கொள், பயப்படாமலும் டேஷ் இரு, கலங்காமலும் இரு. அவர்கள் புறப்பட்டு மலைகளில் ஏறி டேஷ் பள்ளத்தாக்கு மட்டும் போய் அதை வேவு பார்த்து. எஸ்கோல். அந்த ஜனங்கள் நம்மை பார்க்கிலும் டேஷ் டேஷ் நெடியவர்களும் பலவான்களும்.
அவர்கள் பட்டணங்கள் டேஷ் டேஷ் மதிலுள்ளவைகள், பெரியவைகளும் வானத்தை அளாவும் அளவு. நம்முடைய இருதயத்தை டேஷ் பண்ணினார் என்று சொன்னீர்கள். கலங்க பண்ணினார். நீங்கள் கலங்காமலும் அவர்களுக்கு டேஷ் இருங்கள், பயப்படாமலும். வனாந்தரத்தில் செய்து வந்தது போலவும் உங்களுக்காக டேஷ் யுத்தம் பண்ணுவார். ஒரு மனிதன் தன் பிள்ளையை டேஷ் போவது போல, சுமந்து கொண்டு போவது போல, உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை டேஷ் வந்ததை கண்டீர்களே, சுமந்து கொண்டு. இரவில் டேஷ் பகலில் டேஷ் உங்களுக்கு முன் சென்றாரே, இரவில் அக்கினியிலும் பகலில் மேகத்திலும். இந்த காரியத்தில் நீங்கள் அவரை டேஷ் போனீர்கள், விசுவாசியாமற் போனீர்கள். அந்த நல்ல தேசத்தை இந்த பொல்லாத சந்ததியாராகிய டேஷ் ஒருவரும் காண்பதில்லை, மனிதரில் ஒருவரும். எப்புன்னேயின் குமாரனாகிய டேஷ் மாத்திரம் அதை காண்பான். காலேப். டேஷ் மிதித்து வந்த தேசத்தை அவனுக்கும் அவன் பிள்ளைகளுக்கும் கொடுப்பேன். காலேப். நூனின் குமாரனாகிய டேஷ் அதில் பிரவேசிப்பான். யோசுவா. டேஷ் திடப்படுத்து, யோசுவாவை திடப்படுத்து. டேஷ் அதை இஸ்ரவேலுக்கு சுதந்திரமாக பங்கிடுவான். யோசுவா. கொள்ளையாடியவர்கள் என்று நீங்கள் சொன்ன உங்கள் டேஷ் கொள்ளையாவார்கள் என்று குழந்தைகள் இந்நாளிலே டேஷ் அறியாத உங்கள் பிள்ளைகளும் அதில் பிரவேசிப்பார்கள். நன்மை தீமை. நீங்களோ திரும்பிக் கொண்டு டேஷ் வழியாய் வனாந்தரத்திற்கு புறப்பட்டு போங்கள் என்றார். சிவந்த சமுத்திரத்தின் வழியாய். கர்த்தருக்கு விரோதமாக டேஷ் செய்தோம், பாவம் செய்தோம். நீங்கள் யாவரும் உங்கள் டேஷ் தரித்து கொண்டு மலையின் மேல் ஏற ஆயத்தமாயிருந்தீர்கள்.
ஆயுதங்களை. கர்த்தருடைய கட்டளைக்கு விரோதமாக டேஷ் மலையின் மேல் ஏறினீர்கள். துணிந்து. எமோரியரின் எமோரியர் உங்களை எதிர்க்கும்படி புறப்பட்டு வந்து டேஷ் துரத்துகிறது போல உங்களை துரத்தினார்கள். தேனீக்கள். உங்களை சேயீர் தொடங்கி டேஷ் மட்டும் முறிய அடித்தார்கள். ஓர்மா. காதேசிலே தங்கி அங்கே டேஷ் இருந்தீர்கள். வெகுநாளாய் இருந்தீர்கள். நீங்கள் திரும்பி வந்து கர்த்தருடைய சமூகத்தில் டேஷ் அழுதீர்கள். கர்த்தர் உங்கள் சத்தத்தை டேஷ் கேட்கவில்லை. அநேக நாள் டேஷ் நாட்டை சுற்றி திரிந்தோம். சேயீர் மலைநாட்டை. நீங்கள் இந்த டேஷ் சுற்றி திரிந்தது போதும். மலைநாட்டை. நீங்கள் இந்த மலை நாட்டை சுற்றி திரிந்தது போதும். டேஷ் திரும்புங்கள். வடக்கே திரும்புங்கள். டேஷ் போர் செய்ய வேண்டாம். ஏசா புத்திரரோடே. டேஷ் தேசத்திலே ஒரு அடி நிலமும் உங்களுக்கு கொடேன். ஏசா புத்திரர்கள் நிலத்தில். டேஷ் மலைநாட்டை ஏசாவுக்கு சுதந்திரமாக கொடுத்திருக்கிறேன். சேயீர் மலைநாட்டை. டேஷ் அவர்கள் கையிலே பணத்திற்கு வாங்கி புசித்து டேஷ் அவர்கள் கையிலே பணத்திற்கு வாங்கி குடியுங்கள். போஜன பதார்த்தங்களை தண்ணீரையும். உன் தேவனாகிய கர்த்தர் உன் டேஷ்களில் எல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார். கைக்கிரியைகளிலெல்லாம். இந்த பெரிய டேஷ் வழியாய் நீ நடந்து வருகிறதை அறிவார். வனாந்தர வழியாய். இந்த டேஷ் வருஷமும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருந்தார். நாற்பது வருஷம். அந்தர வெளி வழியாய் டேஷ் மேலும் டேஷ் மேலும் போய் திரும்பிக் கொண்டு மோவாப் வனாந்தர வழியாய் வந்தோம். ஏலாத் மேலும் ஏசியோன் கேபேர் மேலும். நீ டேஷ் வருத்தப்படாமலும் அவர்களோடே போர் செய்யாமலும் இரு. மோவாபை. டேஷ் என்னும் பட்டணத்தின் சீமையை லோத் புத்திரருக்கு சுதந்திரமாக கொடுத்தேன். ஆர்.
ஏனோக்கியரைப் போல நெடியவர்களுமான பலத்த ஜனங்கள் டேஷ் ஏமியர். ஏமியர் ஏனோக்கியரையொத்த டேஷ் என்று எண்ணப்பட்டார்கள். ராட்சதர். டேஷ் சேயீரில் முன்னே குடியிருந்தார்கள். ஓரியரும். நீங்கள் எழுந்து டேஷ் ஆற்றை கடந்து போங்கள். சேரேத். காதேஸ் பர்னேயாவை விட்டு புறப்பட்டது முதற்கொண்டு சேரேத் ஆற்றை கடக்குமட்டும் சென்ற காலம் டேஷ் வருஷம். முப்பத்தி எட்டு வருஷம். கப்தோரிலிருந்து புறப்பட்ட டேஷ் கப்தோரியர். எஸ்போனின் ராஜாவாகிய சீகோன் என்னும் டேஷ் எமோரியன். வனா வானத்தின் கீழ் எங்குமுள்ள ஜனங்கள் உன்னாலே டேஷ் அடையும்படி செய்ய இன்று நான் தொடங்குவேன். பயமும் திகிலும். உன் கீர்த்தியை கேட்டு உன் நிமித்தம் டேஷ் டேஷ் படுவார்கள். நடுங்கி வேதனைப்படுவார்கள். சீகோனிடத்தில் சமாதான வார்த்தைகளை சொல்லும்படி ஸ்தானாதிபதிகளை அனுப்பியது டேஷ் வனாந்தரத்தில் இருந்து. கெதேமோத். நான் உம்முடைய தேசத்தை கடந்து போகும்படி டேஷ் உத்தரவு கொடும். வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் டேஷ் வழியாய் நடப்பேன். பெரும்பாதை. சேயீரில் குடியிருக்கிற டேஷ் ஏசாவின் புத்திரர். ஆர் பட்டணத்தில் குடியிருக்கிற டேஷ் மோவாபியர். எனக்கு புசிக்க ஆகாரத்தையும் குடிக்க தண்ணீரையும் டேஷ் தாரும். கிரயத்துக்கு தாரும். நான் டேஷ் கடந்து போக மாத்திரம் உத்தரவு கொடும். கால்நடையாய். தேசத்தை கடந்து போகும்படி டேஷ் ராஜா நமக்கு உத்தரவு கொடுக்கவில்லை. எஸ்போனின் ராஜாவாகிய சீகோன். எஸ்போனின் ராஜாவாகிய சீகோன் இருதயத்தை டேஷ் பண்ணியிருந்தார். உரங்கொள்ள பண்ணியிருந்தார். சீகோன் தன்னுடைய எல்லா ஜனங்களோடும் கூட நம்மோடே யுத்தம் பண்ண புறப்பட்டு டேஷ் வந்தான். யாகாசிலே வந்தான். மிருக ஜீவன்களையும் நான் பிடித்த பட்டணங்களில் கொள்ளையடித்த டேஷ் மாத்திரம் நமக்கென்று வைத்து கொண்டோம். பொருள்களையும்.
டேஷ் வரைக்கும் நமக்கு எதிர்த்து நிற்கத்தக்க அரணிப்பான பட்டணம் இருந்ததில்லை. கீலேயாத். டேஷ் புத்திரருடைய தேசத்தையும் சேராமல் விலகி போனாய். அம்மோன். டேஷ் ஆற்றங்கரையிலுள்ள இடங்களையும் சேராமல் விலகி போனாய். யாபோக். டேஷ் பட்டணங்களையும் சேராமல் விலகி போனாய். மலைகளிலுள்ள. டேஷ் ஆற்றங்கரையில் இருக்கிற ஆரோவேரும் ஆற்றண்டையில். அர்னோன். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நன்றி.